ஹாய், இன்றைக்கி நான் வந்து நம்முடைய ஷாப் விலாக் தாங்க எடுத்து காமிச்சிட்ருக்கேன். ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நான் ஒரு வீடியோ டைட்டில் வச்சுருந்தேன், மனசு சரியில்லைங்கன்ட்டு. அது மனசு சரியில்லைன்ற காரணம் என்னன்றது நிறைய பேர் கேட்டு இருக்கலாம் மனசுக்குள்ளேயே. சரி, அதை நம்ம வெளிப்படையாக சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நான் வீடியோவாக ஷூட் பண்ணி உங்கள்கிட்ட காமிச்சிட்ருக்கேன். ஸோ ஒரு பெரிய ஒரு நம்மளுக்கு ஃபீலிங்கான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடையை ஷிஃப்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு என்னன்னு தெரியலை, சில பல நாட்களாகவே ஒரே தலை சுத்தலாக வந்துட்டுருக்கு ஃபேமிலிக்குள்ளே. அதாவது என்ன செய்கிறது, கஷ்டம்னு அந்த வார்த்தையே சொல்லக்கூடாதுன்ட்டு தான் தலை சுற்றலுன்னு சொல்கிறேன். ஏன்னா நெகட்டிவாக எப்போவுமே பேசக்கூடாது, பாசிட்டிவாக தான் நம்ம எப்போவுமே இருக்கணும். ஸோ அதுக்காக தான் நான் அப்படி சொல்லிகிட்ருக்கேன். இந்த கடை பார்த்திங்கன்னா நாங்கள் கட்டினது தாங்க, சும்மா ஒரு காலி இடமா தான் கொடுத்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இந்த கடையை இவங்க சேல்ஸ் பண்ண போகிறாங்க ஓனரு. ஸோ நாங்கள் வந்து சேல்ஸ் பண்ணுறோம், நீங்கள் ஷிஃப்ட் பண்ணிக்கோங்க, ஒரு டென் டேஸ் உங்களுக்கு டைம் தரோன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டென் டேஸ்க்குள்ளே நம்ம கடை இந்த இடத்த விட்டு வேறு இடத்துக்கு மாறப்போகுது. கடையும் கிடைக்கணும் அந்த டைமில் பார்த்திங்கன்னா, அதுக்கேற்ற மாதிரி நம்மளுக்கு சூழ்நிலைகளும் எல்லாமே கரெக்டாக அமையணும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்ம இந்த இடத்துல பார்த்திங்கன்னா இயற்கை சூழல், நல்ல ஒரு நேச்சுரலான ஒரு பிளேஸு, வண்டிகள் எவ்வளோ வேணாலும் விடலாம், நல்ல ஒரு ட்ரையல் பார்க்கக்கூடிய பிளேஸு. அண்டு மழை வெயிலுன்னு பார்க்காம எல்லா நேரமும் வேலை பார்க்கலாம். மழை டைமில் கொஞ்சம் தண்ணிலாம் உள்ளே வந்துடுதுன்னு சொல்லிட்டு நல்லா ஹைட் ஏற்றணும். ஏகப்பட்ட செலவு இந்த கடைக்குள்ளே நாங்கள் பண்ணியிருக்கோங்க. பண்ணியும் ஆனால் என்ன செய்யறது, நம்மளுக்கு நான் இருக்கிறது தானே நம்மளுக்கு கிடைக்கும். அப்படி தான் நம்மளுடைய லைஃப்பில் எல்லா விஷயமுங்க. இது நம்மளுக்கு இல்லைன்னு ஆன அப்புறம் இதை நினச்சி நம்ம ஃபீல் பண்ணுறது பெரிய விஷயமே கிடையாது. இதை விட சிறப்பாக அமையும் அப்படின்றது தான் நாங்கள் பாசிட்டிவாக எல்லா விஷயத்துலையுமே எடுத்துக்கிறோம். ஸோ எது நடந்தாலும் நன்மைக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு போயிட்டே இருக்குது. சரி, இருந்தாலும் நேற்று கடைக்கு வந்தேன்னா எனக்குள்ளே ஒரு சின்ன ஃபீலிங் இருந்தாலுமே நம்ம வந்து அதை வெளியே காமிச்சிக்க கூடாது. ஆனால் இருந்தாலும் சரி, இந்த கடையை பற்றி நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா மெமரபுளான ஒரு இது வந்து ஒரு பிளேஸுன்றனால இது ஃப்யூச்சரில் நான் கூட பார்த்து என் பிள்ளைங்களும் பார்த்து ஒரு ஹாப்பி ஆகும் அப்படின்றதுக்காக தான் இந்த நான் வீடியோ உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நம்ம பார்த்திங்கன்னா இந்த கடையை சூழ்ந்து எவ்வளோ தூரம் தாங்க பிளேஸு, எவ்வளோ வண்டிகள் வேணாலும் விடலாம், எவ்வளோ ட்ரையல் வேணாலும் பார்க்கலாம். ரெண்டு சைடும் பாதைன்றனால ரொம்ப சூப்பரான ஒரு பிளேஸு. சரி, இப்போ நம்மக்கிட்ட அமௌண்ட் இருந்தால் கண்டிப்பாக இந்த பிளேஸை நம்மளே வாங்கிக்கலாம் சேல்ஸுன்றனால. ஆனால் நம்மளுக்கு இப்போ இருக்கிற சூழ்நிலையில் நம்ம கண்டிப்பாக வாங்க முடியாத ஒரு பட்ஜெட் ப்ராப்ளத்தில் இருக்கிறனால இதை நம்ம வாங்க முடியல. அதுவும் கடவுள் யாருக்கு என்ன வச்சுருக்காரோ அதானே நடக்கும் அப்படின்னு தான் நினச்சி நம்ம ஒவ்வொன்றத்தையும் கடந்து போக வேண்டியது தான். ஸோ இந்த கடையை இப்போ நம்ம காலி பண்ண வேண்டிய நேரம் வந்துட்டு புது கடை எங்கே அமைய போகுது, எப்படி கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலை. காட் எது கொடுத்தாலும் கண்டிப்பாக அது நன்மைக்கு மட்டுமே தான் இருக்கும் அப்படின்றது நான் எல்லா விஷயத்துலேயும் முழு நம்பிக்கையோடு நாங்கள் ஒவ்வொரு பாதையும் எடுத்து வச்சிட்ருக்கோம். செல் சரி, இதோட நம்ம வந்து இதுவும் ஒரு நன்மைக்கு தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த பாதையும் அடுத்த பாதையும் நாங்கள் எடுத்து வச்சிட்ருக்கோங்க. சரி, இதோட இந்த வீடியோ உங்களுக்கு எண்டுக்கு வர்றது இதுதாங்க என்னுடைய மைண்ட் டிஸ்டர்ப் ஆன ஒரு காரணம். இருந்தாலுமே எதுவுமே நிரந்தரம் கிடையாதுல்ல. நம்ம வந்தது கொண்டு வந்தது ஒன்றும் கிடையாது, கொண்டு போக போகிறதும் ஒன்றும் கிடையாது. இது இந்த இடத்துல இல்லைன்னா என்ன, இதை விட சிறப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு அடுத்த ஸ்டெப்பு எடுத்து மூவ் பண்ணி வச்சாச்சு. அதே போல் தாங்க உங்கள் லைஃப்லேயும் நீங்கள் எந்த ஒரு சூழ்நிலையிலும் எந்த கஷ்டம் வந்தாலுமே இதுவும் நன்மைக்கு நினச்சிட்டு நம்ம எடுத்துக்கிட்டு பாசிட்டிவாக நினச்சிட்டு போனால் நம்ம வாழ்க்கை எப்போவுமே பாசிட்டிவ் எனர்ஜி நிரம்பி இருக்கும். கண்டிப்பாக இதை பிடிச்சதுன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye. பிடிச்சா ஒரு like and share, comment, subscribe பண்ணுங்கள்.